இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் லூக்கா 10ஆம் அதிகாரம் 42ஆம் திருவசனம். தேவையானது ஒன்றே, மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டாள், அது அவளிடமிருந்து எடுக்கப்படாது. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் முடிவுகள் எடுக்க கஷ்டப்படுகிறீர்களா? சிந்தனையாக இருக்கிறீர்களா? எந்த பங்கை தேர்ந்து கொள்வது நான் என்ற தயக்கமா? முடிவு எடுக்கும் போது உங்களின் உள்ளான உணர்வுகளை நன்றாக கவனியுங்கள். அமைதியில் ஆண்டவரோடு அமருங்கள், ஜெபியுங்கள். அவர் உங்கள் ஆன்மாவிலே உணர்த்துவார். என் மகளே, என் மகனே, இதை செய், இதை செய்யாதே, இதுதான் உனக்கு நல்லது. இப்போதைக்கு கஷ்டம் போல தோன்றினாலும் உன்னுடைய பிற்கால வாழ்விற்கு இதுவே சரியான முடிவு, இதுவே சரியான இடம். எனவே இந்த இடத்தை, இந்த பங்கை தேர்ந்து கொள் என்று திருவார்த்தைகளின் மூலமோ சில நபர்களின் மூலம் உங்களோடு பேசுவார் நம் இயேசு. சின்ன காரியம் முதல் உங்கள் வாழ்க்கையின் பெரிய பெரிய முடிவுகள் வரை எல்லாவற்றையும் இயேசுவின் ஆலோசனையின்படி நீங்கள் செய்யும்போது நல்ல பங்கை தேர்ந்து கொள்வீர்கள். ஒரு சாதாரண 500 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்குகிறீர்கள் என்றாலும் ஜெபித்து வாங்குங்கள். ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கிறீர்கள், படிப்பை தேர்ந்தெடுக்கிறீர்கள், பிள்ளைக்கு பள்ளியை தேர்ந்தெடுக்கிறீர்கள், திருமணத்திற்கு வரம் பார்க்கும்போது நிலம் வாகனம் வாங்குகிறீர்கள் என்றாலும் எதுவாயிருந்தாலும் குடும்பமாய் ஆலோசித்து ஜெபத்திலே அதை ஆண்டவருக்கு தெரியப்படுத்தி அவரின் வழி நடத்துதலுக்காக பொறுத்திருந்து காத்திருந்து காரியத்தை நடப்பிக்கும் போது அது தவறாய் போகாது, வெற்றியாய் அமையும். நன்மையான பங்கை நீங்களும் மரியாளைப் போலவே தேர்ந்து கொள்வீர்கள். அதனால் ஏற்படும் ஆசிர்வாதம் மிகுதியாயிருக்கும், பெரிதாயிருக்கும், நிரந்தரமாயிருக்கும். அந்த ஆசிர்வாதமானது உங்களிடம் இருந்து என்றுமே எடுக்கப்படாது. இதையே இன்றைய நாள் வசனமானது நமக்கு எடுத்து கூறுகின்றது. கேட்போமா?
தேவையானது ஒன்றே. மரியாவோ நல்ல பங்கை தேர்ந்தெடுத்து கொண்டாள். ஆம், மரியாள் தேர்ந்தெடுத்து கொண்டது நல்ல பங்கு. அது அவளிடமிருந்து எடுக்கப்படவே இல்லை. உங்களை சுற்றி இருப்பவர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்பதில் தவறில்லை. அவர்கள் அனுபவத்திலிருந்து நாமும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் தீர்மானிப்பது, இறுதி முடிவை எடுப்பது இயேசுவும் நீங்களுமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்காக ஞானத்தை, விவேகத்தை, புத்தியை, பொறுமையை, தாழ்ச்சியை கேட்டு இயேசுவிடம் மன்றாடுங்கள். இளைஞர்கள் சில நேரத்தில் வாழ்க்கை துணையை குறித்த முடிவுகளை அவசரப்பட்டு எடுத்து விடுகிறார்கள். வெளி தோற்றத்தை பார்த்து எடுத்து விடுகின்றார்கள். அது சில நேரங்களில் சரிவராமல் போகும்போது எடுத்த முடிவை சரி செய்யவும் முடியாமல் போய்விடுகின்றது. ஒன்றை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னர் 1000 முறை கூட சிந்தித்து செயல்படுவதில் தவறே இல்லை. விவேகத்துடன் நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஜெபிக்கலாமா? இயேசுவே, தேவையான ஒன்றையே நாங்கள் பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவும். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல நாங்களும் எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தேர்ந்து கொள்ள ஞானத்தை தாரும் இயேசுவே. தேவையானது ஒன்றே, அது மரியாள் தேர்ந்து கொண்ட நல்ல பங்கே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.